மயிலாடுதுறை மாவட்டத்தில் நிகழாண்டில் 79,000 ஹெக்டேரில் சம்பா நெற்பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டிருந்தன. இவற்றில் பெரும்பாலான இடங்கள் நெற்பயிர்கள் கதிர்கள் முற்றி அறுவடைக்கு தயாராக இருந்தன. இதில் 30,000 ஹெக்டேரில் பயிரிடப்பட்டிருந்த சம்பா பயிர்கள் கடந்த வாரம் பெய்த கனமழையின் காரணமாக வயலில் சாய்ந்து சேதமடைந்துள்ளது. இந்நிலையில் பூம்புகார் தொகுதிக்குட்பட்ட தரங்கம்பாடி தாலுகா மற்றும் குத்தாலம் தாலுகா பகுதிகளில் பயிர் சேதங்களை பூம்புகார் -எம்எல்ஏ நிவேதா எம்.முருகன் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். 4 சக்கர வாகனங்கள் செல்ல முடியாத குறுகலான பகுதிகளில் அமைந்துள்ள வயல்களில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை அவர் இருசக்கர வாகனத்தில் சென்று பார்வையிட்டார். காட்டுச்சேரி, தில்லையாடி, திருக்கடையூர், விசலூர், திருவிளையாட்டம், பெரம்பூர், சேத்தூர், தத்தங்குடி, எழுமகளூர், கோவில் பத்து உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட கிராமங்களில் பயிர் சேதங்களை பார்வையிட்ட எம்எல்ஏவிடம் 4 நாட்களுக்கு மேலாக நீரில் மிதப்பதால் முளைக்கும் அபாய நிலை எட்டியுள்ள பயிர்களை விவசாயிகள் காண்பித்து கண்ணீருடன் தங்கள் வேதனையை வெளிப்படுத்தினர். அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்த மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் நிவேதா எம்.முருகன் எம்எல்ஏ பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
மயிலாடுதுறை மாவட்டத்தில் பருவத்தை தாண்டி பெய்த 3 நாள் கனமழையில் அறுவடைக்கு தயாரான சுமார் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் 79,000 ஹெக்டேர் பரப்பளவில் விவசாயம் செய்யப்பட்டு அறுவடைக்கு தயாரான நிலையில் பருவம் தாண்டிய மழை, கனமழை பெய்த காரணத்தினால் கிட்டத்தட்ட தரங்கம்பாடி தாலுக்கா, குத்தாலம் தாலுக்கா, மயிலாடுதுறை தாலுக்கா, சீர்காழி தாலுக்கா உள்ளிட்ட அனைத்து இடத்துலையும் ஒரு 30,000 ஹெக்டேருக்கு மேலான பயிர்கள் முழுவதுமாக சேதமடைந்திருக்கிறது. மேலும் பல இடங்களில் அதிகமான சேதமடைந்திருக்கு. அதை விட ஒரு விஷயம் என்னென்னா, அனைவரும் அறுவடைக்கு தயாரான நேரத்தில் ஊடு பயிரான உளுந்து பயிர் விதைத்திருக்கிறாங்க. அதுவும் வந்து தண்ணியில் மூழ்கி அப்போ அப்படியே சேதமடைஞ்சிருக்கு. இது வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அது வந்து மாண்புமிகு முதலமைச்சர், சிறப்பான ஆட்சி, மக்களுடைய முதல்வராக இருக்கிறவங்க இந்த செய்தியை கொண்டு போயிட்டுருக்கோம். இங்கே நம்மளுடைய பொறுப்பு அமைச்சர் அவர்கள், பிற்படுத்தப்பட்டோர் துறை அமைச்சர் 2 நாளுக்கு முன்னாடி மழை பெஞ்ச உடனேயே வந்து இதை பார்வையிட்டு முதலமைச்சர்கிட்ட இந்த செய்தியை கொண்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் முதலமைச்சர் நல்ல செய்தி சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு இதை நிவாரணமாக அறிவிப்பாங்கிறத சொல்லுவோம்.